அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயங்களில் தமது கால்கள் வீங்கும் அளவிற்கு நின்று தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது பற்றி அவர்களிடம் கேட்டபொழுது, நான் நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று கேட்பார்கள் என முகீரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1130. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஏராளமான அருட்கொடைகளை நாம் அனுபவித்து வருகிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஈமான் என்ற மிக பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹுவால் வழங்கப்பட்ட அருட்கொடைகளுக்கு நாம் எவ்வளவுதான் நன்றி செலுத்தினாலும் அது போதுமானதாக இருக்காது. குறைந்தபட்சம் நம்முடைய வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்துவதன் மூலமாகவாவது அவனுக்கு நன்றி செலுத்துவோம் என்ற முன்மாதிரியாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு விளக்குகிறது. நபி வழியை பின்பற்றி நாமும் நம்மால் இயன்ற அளவிற்கு அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய தூதரை பின்பற்றி வாழ்வதன் மூலமாகவாவது அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்த முயற்சிப்போம்.